அக்கா, இந்த சாப்பாடு பறவைகளுக்காக?
ஆமாம், பறவைகள்.
இதை தினந்தோறும் வச்சுருவீங்களா?
ஆமாம்.
பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி பறவைகளுக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் பிள்ளைகளுக்கு கொடுப்பீங்க.
வச்சுருவோம். பிள்ளைகளுக்கு கொடுப்போம்.
இதை கடைப்பிடிக்கிறீங்க ரொம்ப நாளாக.
ஆமாம்.
ஆ.
இந்தாடா, இந்தாங்க.
நீங்கள் டெய்லி சாப்பிட்ருவியாம்மா?
ஆ.
டெய்லியுமே இங்கே பள்ளிக்கூடத்தில் தான் சாப்பிடுவியா?
ஆமாம்.
வீட்டில் இருந்து சாப்பாடு கொண்டு வந்துட மாட்டேன்.
வீட்டில் சாப்பாடு கொண்டு போகணும்.
ஸ்கூலில் என்னென்ன மாதிரியான சாப்பாடெலாம் கொடுக்குறாங்க?
லெமன் புளியோதரை, சாம்பார் சோறு, அப்புறம் சாம்பார் குழம்பு, அப்புறம் காய்கறி சோறு, நிறையா சோறு வைப்பாங்க.
ஆ. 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 நல்லா இருக்குமா?
நிறையா வகையான சோறு வைப்பாங்க.
உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
ஸ்கூல் சாப்பாடு உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
பிடிக்கும்.
ஆ. ஐயா, இப்போ நீங்கள் பள்ளிக்கூடத்தில் சின்ன வயதில் படிக்கும்போது சத்துணவு மதிய சாப்பாடுலாம் அப்போல்லாம் உண்டாயா?
உண்டியா, உண்டியா.
உண்டு.
உண்டு.
உங்கள் ஊரில் உள்ள பள்ளிகள்லேயே சாப்பிட்ருக்கிறீங்களா?
உண்டு, உண்டு.
அப்போ என்ன சாப்பாடுயா உண்டு?
அப்போ வந்துயா கஞ்சியாக காய்ச்சி ஊற்றுனாங்க. அப்போ துவையல் கொடுப்பாங்க.
கஞ்சி துவையல்.
துவையல்.
ஆ.
சாயந்தரத்துக்கு வந்து பால்மா பவுட்ரு.
பால் மாவு.
மாவு.
ஆ.
அந்த காலகட்டத்துக்கு இந்த காலகட்டத்துக்கு நிறைய வேற்றுமை இருக்குது.
அன்னைக்கு வந்து வீடுகளில் சாப்பாடு மூணு வேளையும் இல்லாத ஒரு ரொம்ப வறுமையான ஒரு காலகட்டம்.
ரொம்ப வறுமை.
ம்.
அப்போம்னா வந்து வறுமை, ரொம்ப வறுமை.
ம்.
அதனால தான் முதலமைச்சரே வந்து மதிய உணவு கஞ்சியாவது பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு அந்த திட்டத்தை கொண்டு வந்தார்.
ம்.
இப்போ முட்டை போடுறாங்க, பிரியாணி போடுறாங்க, அது இப்போ வளர்ச்சி வேறு.
ம்.
அன்னைக்கு செஞ்சது தான் பெருசு, இன்னைக்கு செஞ்சது பெருசு கிடையாது.
ம். அன்னைக்கு பிள்ளைங்க பட்டினியாக கிடக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நில.
ஆ, ஒரு நேரமாவது பிள்ளைய பள்ளிக்கூடத்து பிள்ளைய வந்து என்னத்தையோ சாப்பிட்டு போகட்டும், அந்த அளவுக்கு குடும்பத்திலேயே வறுமை.
100க்கு 95 குடும்பம் அப்படித்தான் இருந்துச்சு.
அப்போ அப்படியான அந்த ஒரு மதிய நேரத்தில் சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம் மக்கள்லாம் ரொம்ப பெரிய அளவில் வரவேற்றாங்க.
ஆமாம். அந்த நேரத்தில் கஞ்சியாக ஊற்றுனாலுமே முதலமைச்சர் நல்லா புகழ்ந்தாங்க. அதுதான் பெரிய காரியம். அந்த நேரத்தில் மதிய உணவு போட்டது தான் ரொம்ப திறமை.
ம்.
இப்போ வந்து அவங்க அவங்க பால் கொடுக்குறாங்க, முட்டை கொடுக்குறாங்க, அது பொருளாதார வளர்ச்சி. இப்போ அதை பற்றி இப்போ அதை பேசக்கூடாது.
ம். அன்னைக்கு உள்ள சூழல்ல அது பெரிய விஷயம்.
ஆமாம், ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அதனாலேயே முக்காவாசி பிள்ளை பள்ளிக்கு சென்றாங்க.
ஆ.
முக்காவாசி வறுமையின் காரணமாக.
கஞ்சி வந்து அப்போ காலையில் பள்ளிக்கூடத்தில் கொடுத்து சுடு கஞ்சாயா எப்படி?
ஆமாம், சுடுகஞ்சி.
ஆ.
அப்போ வந்து அங்கே பள்ளிக்கூடத்துக்கிட்டே காய்ச்சுவாங்க.
ஆ.
காய்ச்சி அப்பவுமே ஊற்றுவாங்க.
நிறையா கொடுப்பாங்களா? கம்மியாக கொடுப்பாங்களா?
அது ஒன்றரை அகப்பை ஊற்றுவாங்க. அப்போ வந்து சிரட்டை தான் அகப்பை, சிரட்டை அகப்பை இந்த மாதிரி கரண்டி கிடையாது.
ஆ. ஆ. ஆ.
அந்த ஒரு அகப்பையே குடிக்க முடியாது.
துவையல் என்னென்ன மாதிரி துவையெல்லாம் கொடுத்தாங்க?
துவையல் என்னத்தையோ அது இந்த கடலையும் தேங்காயும் போட்டு ஆட்டி கொடுப்பாங்க.
ம். ம். துவையலுக்கும் கஞ்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம்,
ஆ.
அது பிள்ளைங்க விரும்பித்தான் சாப்பிடுது, அது மறுக்க முடியாது.
ம். ஆ.